Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸோட ப்ரைஸ் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து இன்றைக்கி வந்து காய்கறியோட விலை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வந்து சவ் சவ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து இருபது ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே வந்து டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. வாழைப்பூ பார்த்திங்கன்னா டென் ருபீஸ். சரிங்களா? இன்றைக்கி வந்து இந்த காய்கறிகள்லாம் இந்த ரேட்டுக்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க.